வணக்கம், நான் தகவல் உழவன். ஒரு ஐயா கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா ஒரு பிடிஎஃபை பட ஆவணம், அது பிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் படம் தான் அது, இந்த எடுத்துக்கோமே அதை, இதை வந்து எப்படி எழுத்தாக மாற்றுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா, அது முதல்ல வந்து நேரடியாக அது கூகுள் ஆவண கூகுள் டிரைவில் பதிவேற்றம் பண்ணிவிட்டு அங்கேருந்து மாற்றலாம். சில நேரங்களில் வந்து அது வந்து இத்தனை பக்கங்கள் தான் மாற்ற முடியும், அதுக்கு மேலே மாற்ற முடியாதுன்னு அந்த அந்த ஒரு சொல்லும் அது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து முதல்ல நம்ம வந்து நான் வந்து டெபியன் அப்படிங்கிற ஓஎஸ் இயக்குத்தளத்தை பயன்படுத்துகிறேன். அதாவது விண்டோஸ்ன்னு சொல்கிறாங்களே அது மாதிரி அதில் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து விரைவாக சில பணிகள்லாம் செய்யணுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் கற்றுக்கிட்ட முறை வந்து விண்டோஸ் எனக்கு நிறையா விதத்தில் தடையாக இருக்குது. அதனால தான் நான் டெபியன் பயன்படுத்துகிறேன். சரி, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அந்த அடைவு கோப்புரை கோப்புரையை திறக்கிறேன். அதில் வந்து ஒரு சின்ன வந்து கீழே பாருங்கள், எழுதுகிறேன் பாருங்கள். அதாவது பிடிஎஃப்டிகே அப்படின்னு ஒன்று இருக்குது. பிடிஎஃப்டிகேன்னு போட்டு பாருங்களேன், பிடிஎஃப்டிகே ஜெனரல் மட்டும் அந்த பிடிஎஃபோட பெயர் சொல்கிறேன். போட்டுட்டு நீங்கள் வந்து இது டெர்மினல்னு சொல்லுவாங்க, முனையம். இதை அடிச்சிங்கன்னா முழுசாக எழுத பஸ்ட் அப்படின்னு போட்டால் போதும். பஸ்ட்டுன்னு போட்டால், ஓ தமிழில் வருதுங்களா, நான் ஆங்கிலத்துக்கு மாற்றிக்கிறேன். பர்ஸ்ட் அப்படின்னு அடிச்சுட்டு என்டர் அடிச்சிங்கன்னா மேலே பாருங்கள், அந்த ஒரு பிடிஎஃப் வந்து எத்தனை பக்கம் இருந்தாலும் தனித்தனியாக பிடிஎஃபாக மாறிடும். பார்த்தீங்களா? சரி, இப்போ இதுக்கு அப்புறம் என்ன பண்ணலான்னா, இந்த பிடிஎஃபை வந்து நான் கூகுள் டிரைவில் ஏற்றிட்டேன். பாருங்க, இந்த இடத்துல இருக்குது பிஜி. திறந்து பார்ப்போமே, இதை இப்படி இருக்குது. ஆ சரியா. அப்புறம் இதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு மேலே சுட்டியை வச்சு இப்படி வந்து கூகுள் ஆவணத்தில் திற அப்படின்னு நான் சொல்கிறேன். திறந்த உடனே அது வந்து மாற்றி உங்களுக்கு த தட்டச்சு வடிவத்தில் கொடுத்துரும். இப்போ பட ஆவணத்தில் நம்ம சுட்டியை உள்ளார வைக்க முடியாது இல்லையா, வச்சு எதுவும் மாற்ற முடியாது. இது வந்து மாற்றலாம் நம்ம. இங்கே பாருங்கள், இலக்கணம் மாற்றி கொடுத்துருச்சு. அது இலக்கணம் எதுக்காக பண்ணி செஞ்சு காமிக்கிறேன்னா, அது மாதிரி உங்களுக்கு வந்து எளிமையாக மாற்றலாம். இதை வந்து நம்ம விக்கி மூலத்தில் என்ன பண்ணோம்னா, இது ஒவ்வொரு தடவையும் அந்த கை முறையில் செய்கிறோம் இல்லையா, அதில் வந்து தானியக்கமாக வந்து செய்யலாம் வந்து. அப்போ முன்ன யார் ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்படி வந்தது. இப்போ வந்து இது மாதிரி பண்ணாமல் நேரடியாக வந்து கூகுளுக்குள்ளே பண்ணுற மாதிரி வந்து ஒரு கூட்டு முயற்சியில் அது பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழில் நிறைய ஆய்வுகள்லாம் பண்ணணும் அப்படின்னா பைத்தான் வழியாக பண்ணணும் அப்படின்னா ரொம்ப எளிமையானது வந்து டெபியன். அதில் வந்து தமிழ் நல்லா படிக்கலாம். இப்போ இதில் பாருங்களேன், எடுத்துக்காட்டாக செஞ்சு காமிக்கிறேன். சின்ன சின்ன நுட்பத்தை கற்றுக்கிட்டால் போதும். இப்போ அதை பெருசுப்படுத்திக்கிறேன். முயற்சி எப்படி தெரியுது பாருங்கள். முயற்சி ஒன்றுங்கிறது தமிழ் நல்லா தெரியுது பாருங்கள். ஆ நன்றி. வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் உங்கள் பெயரோட எழுதி கேளுங்க. ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதியிருக்காங்க, யார் எழுதுனாங்கன்னு தெரில நம்மளுக்கு. ஒரு நன்றி உங்களுக்கு சொல்ல முடியலல்ல. இப்போ நம்ம ஏறத்தாழ முந்நூறு பேர் பக்கமாக நெட்டு பார்த்தோம், அவங்களுக்கு என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியல. அதனால தான் நான் கணக்கு தொடங்குறதை பற்றி இதில் சொல்லியிருக்கேன். நான் இது என்ன விக்கிபீடியா கணக்கு அப்படின்னு அதில் போட்டிருப்பேன். ஆனால் விக்கிபீடியாவிலேருந்து நீங்கள் அதே கணக்கை வச்சு நீங்கள் எந்த திட்டத்துக்கு வேணாலும் போகலாம். இங்கே சொன்ன மாதிரி அதையும் நினைவில் வச்சுக்கோங்க. வேறு இருந்தால் வினா இருந்தால் கேளுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரையும் ஒரு நூறு பேருக்கு சமமாக பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கல்வித்துறையில் இருக்கீங்க, தொடர்ந்து மாணவர்களை பார்ப்பீங்க. அப்போ நம்ம வந்து கற்க கசடற அப்படிங்கிற நோக்கத்தை நம்ம இருவரும் செயல்படணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வினாக்கள் கேளுங்க. தொடர்ந்து நம்ம மொழிக்காக நம்ம செயல்படணும். நீங்கள் நேரம் இருக்கும்போது அவ்வப்போது சில படப்பதிவு பண்ணி நான் பகிர்கிறேன். நன்றி, வணக்கம்.